அப்ப பிஜேபி வந்து ஆட்சிக்கு வந்த பதினோரு ஆண்டுகள்ல தமிழ்நாட்டுக்கு வளங்களை கொடுத்துக்கிட்டே போகுது. எங்க கொள்கை எதிரி பிஜேபி. என்ன கொள்கை வாங்க அதை பேசுவோம். பிஜேபியோட எந்த கொள்கை டிவி கேக்கு பிடிக்கல?
Maybe right wing.
ஏன் நீங்க என்ன விங்கு, நீங்க என்ன விங்கு? தொழிலாளர்கள் தொண்டர்கள்லாம் கிளம்பி கிளம்பி வருவீங்களா? அந்த கேரவன் கார் வந்து லெஃப்ட் விங்கா? ஏழை பங்காளர்களுடைய வண்டியா? அந்த வண்டி என்ன விலை? அந்த வண்டிக்கு என்ன வாடகை?
இல்ல, பாசிசம்னு சொல்றாரே,
நீங்க தானே கேட்டீங்க அந்த வண்டியில வெளியே வர மாட்டாருன்னு. அந்த வண்டி இது ஏழை பங்காளர். நான் நீங்க வச்சுக்கோங்க உங்களை, நான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தா நான் வச்சுக்கிடுவேன், புரியுங்களா? நான் பொறாமையெல்லாம் பேசுறேன், சந்தோஷமா வச்சுக்கிடுவேன். அது ரைட் விங்கா லெஃப்ட் விங்கான்னு கேட்கிறேன். தரையில மதிமுகவுடைய கூட்டமும் இடதுசாரியோட கூட்டமும் எப்படி நடக்கும்? சீமானுடைய கூட்டம் எப்படி நடக்குது?
அந்த கூட்டம் இந்த கூட்டம் வேற இல்லையா?
அவர் எப்படி எந்த அவங்களுடைய நான் சொல்ற கூட்டம் சேர்றது இல்ல, அவர் நடத்துற மேடை பத்துக்கு பத்து மேடையில போடுறாங்க. நீங்க போட்டு நிப்பாட்டிருக்கீங்களா? நான் கூட்டம் நீங்க லட்சம் பேர் வரட்டும், பரம சந்தோஷம், நீங்க தான் சூப்பர் ஸ்டார் நான் சொல்ல இல்ல, மறுக்கவே இல்லையே. அவர் எந்த கூட்டத்தில் போடுறாரு? ஃபோர் not seven லாரியில போடுறாங்க. பத்துக்கு பத்து சாதாரண கூட்டத்தில் போடுறாங்க. நீங்க போட்டிருக்கீங்களா? ரைட் விங் எதை சொல்வீங்க நீங்க? அப்புறம் நீங்க லெஃப்ட் விங் என்ன என்ன விங் பண்ணிட்டு இருக்கீங்க? ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குனீங்க, செப்பரேட் பிளைட்ல வந்து இறங்குனீங்க, கேரவன்ல வந்து இறங்குனீங்க. அண்ணே சீமான் கேட்கிறார், தனி சார்ட்டர்ட் பிளைட்ல வந்துட்டு கேரவன்ல நின்று பேசிட்டு போயிட முடியும், இதுதான் பாலிடிக்ஸ்னா நாடு எங்க போகும்னு கேட்கிறார். அது பதில் இல்லையா?